சிம்ம ராசி விடாமுயற்சிக்கு சொந்தக்காரங்க. உண்மையான உழைப்பு தான் நமக்கு உயர்வை தருங்கிறத உணர்ந்தவங்க. தனித்துவமான குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரங்க. ஆளுமை திறனும் அதிகார தோரணையும் இருந்தாலும் யார் மீதும் அதிகாரத்தை செலுத்தாதவங்க. சிம்ம ராசிக்காரங்க ஒருத்தவங்க உயர் பதவியில இருந்தாலும் அவங்களால கீழே இருக்கவங்க யாரும் பாதிக்கப்படவே விட மாட்டாங்க. சொல்லப்போனா அவங்கள ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு இவங்க தான் காரணகர்த்தாவா இருப்பாங்க. தனித்துவமா செயல்படுவது மட்டும் இல்லைங்க, தனித்து செயல்பட்டாலும் வெற்றியை அடையக்கூடியவங்க. ஆனா எல்லாரையுமே சேர்த்து பிடிக்கிறதுல இவங்க உறுதியானவங்க. குடும்ப ஒற்றுமைக்கு எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் பரவாயில்லைன்னு நினைக்கக்கூடியவங்க. குடும்பத்துக்காக தன்னுடைய தன்மானத்தை இழக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் இவங்களுக்கு தன்மானம் அப்படிங்கிறது உயிருக்கு மேலேங்க. தன்னுடைய தன்மானத்துக்கு ஒரு இழுக்கு வருது அப்படின்னா அங்க தலையே போனாலும் அந்த விஷயத்துக்கு உடன்பட மாட்டாங்க. எல்லா விதங்களையும் கரெக்டாக இருந்தாலும் இவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து நிறைய தோல்விகளை சந்திக்கிறாங்க அப்படின்னா அதற்கான காரணம் எங்க நிற்குதுன்னா இவங்களுடைய மனசு, இலகிய மனசுக்கு சொந்தக்காரங்க. தோரணையும் ஆட்களும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து கோபக்காரங்களாகவும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் முரட்டுத்தனமாகவும் தெரிந்தாலும் இவங்க மனசளவில் குழந்த மாதிரி குணம் படைத்தவங்க. தன்மைனா இவங்க கிட்ட தாங்க கற்றுக்கணும். அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருக்குமே மரியாதை கொடுத்து வாழக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. சொல்ல போனால் யாருன்னு தெரியாமல் கூட அவங்க மேலே பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து வெளிவரவே மாட்டாங்க. நமக்கெல்லாம் கோபம் வந்தால் என்ன பண்ணுவோம்? நமக்கு ஒருத்தவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள தண்டிக்கணும்னு நினைப்போம். ஆனால் அந்த சிம்ம ராசி என்ன பண்ணும் தெரியுங்களா? பண்ணுவங்க ஒருத்தவங்க நமக்கு தப்பு பண்ணிட்டாங்க, நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சா அந்த இடத்துல அவங்கள மன்னிச்சு விட்டுட்டு ஒதுங்கி வந்துருவாங்க. அதை மீறியும் அந்த தப்பு பண்ணவங்க இவங்களை திரும்ப திரும்ப வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாக்க அந்த ஒரு எல்லையை தாண்டி ஒரு கோபம் வரும். அந்த செகண்டை வந்துட்டு அவங்க அந்த இடத்துல இருக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய கோப முகத்தை காட்டிடுவாங்க. அடுத்து எந்தெந்த ஜென்மத்துக்கும் நீங்கள் இவங்க பக்கமே போக முடியாது. ஏன்னா நினைக்க கூட முடியாதுங்க. அந்த அளவுக்கு அப்படியே சும்மா எரிமலையாக வெடிச்சிருவாங்க. அடுத்த செகண்ட் அப்படியே இலகுன மனசுக்கு வந்துருவாங்க. ஒரு லிமிட் இருக்கு இல்லையா? சிம்மம் கோபப்படுறாங்க அப்படின்னாக்கா அதுல 1000 அர்த்தம் இருக்குங்க. அதை புரிஞ்சுக்காதவங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்க கோபக்காரங்க, கரடு முரடானவங்கன்னு நீங்க பேசிக்கிட்டு போகலாம். அதை பத்தி கவலையும் கிடையாது. உண்மையா வாழ்றவங்க எல்லாருடைய வாழ்க்கை நிலையும் மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காதுங்க. இதுதான் சிம்மத்துடைய வாழ்க்கை நிலை. என்னங்க நம்ம சொல்றது உண்மைதானே? தலைப்பை பார்த்திருப்பீங்க. சிம்ம ராசிக்காரர்கள் மறுபிறவி எடுக்கக்கூடிய காலகட்டம் வரக்கூடிய february மாதம் 17ஆம் தேதி முதல் உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயத்தினால நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் உயிரே போனாலும் நீங்க செய்யக்கூடாது. அது எந்த விஷயம்?
அப்புறம் february 17ஆம் தேதி முதல் உங்கள் வாழ்க்கையில் நிகழக்கூடிய அதிசயத்தினால என்னென்ன மாற்றங்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. இந்த அதிசயமே நவ கிரகங்கள்லேயே முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால தான் சிம்ம ராசிக்கு நடக்க போகுது. february மாதம் 4ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். நேர் கதியில பயணிக்கிறதுனால குருவினால கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு மாதிரி அதிலிருந்து மீண்டு வருவோமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை நிலை வாழ போறீங்க. இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. அதிர்ஷ்டம்னா உங்க கதவை வந்து தட்டும், நீங்களே ஒதுங்கி போனாலும் உங்களுக்கு உயர்வை உண்டு பண்ணும். குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதனால ஒவ்வொரு துறையிலுமே சிம்ம ராசிக்காரர்கள் வெற்றி பெற போறீங்க. நீண்ட நாட்களா நிலுவையில் இருந்த வேலைகள் எல்லாமே வெற்றிகரமா முடிய போகுது. நிதி நிலையில நல்ல உயர்வு ஏற்பட போகுது. நீண்ட கால கடின உழைப்புக்கான பலன் கிடைக்க போகுதுங்க. வேலை தொடர்பாக வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்த அந்த அழுத்தங்கள் எல்லாமே மறைய போகுது. பணத்தை புத்திசாலித்தனமா செலவழிச்சு உயர்வான நிலையை அடைய போறீங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட நேரம் செலவழித்து சந்தோஷமா இருக்க போறீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நிறைய விஷயங்களை மனம் விட்டு பேசி அந்யோன்யமா வாழ போறீங்க. மேலும் சொல்லணும்னா இவரால், அதாவது குருவினுடைய வக்ர நிவர்த்தினால செல்வம் பெருகும். வாழ்க்கையில மகிழ்ச்சியும் வளமும் நிறைந்திருக்க போகுதுங்க. அனைத்து வேலைகளிலுமே குறிப்பிட்ட நேரத்துல செஞ்சு முடிச்சிருவீங்க. வேலையில இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் அடைய போறீங்க. சிந்தித்து செயல்பட்டு கடினமான வேலையை கூட சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. மேலும் எந்த ஒரு வேலையை நீங்க செய்தாலும் சரிங்க, அதற்கு உங்களுடைய வாழ்க்கை துணை முழு ஆதரவை கொடுப்பாங்க. பொதுவாக சொல்லணும்னாவே குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்க போகுது. உத்தியோகத்துல எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் உங்களை வந்து சேரும். இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பும் உயருங்க. மேலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது லாபகரமானதாக இருக்குதுங்க. நிதி நிலையில மேம்பாடு இருக்கு. வங்கி இருப்பு அதிகமாகும். குழந்தைகளால மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கை நிலையே டோட்டலா மாறப்போகுதுங்க. குறிப்பா சூரிய பகவானை ராசி நாதனாக கொண்ட சிம்ம ராசிக்காரங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இவரால குரு பகவானால முயற்சிகள் பல செய்து நல்ல பலன்களை அடைய போறீங்க. சிறப்பா வாழ போறீங்க. குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன சலசலப்புகள் கூட இப்ப மறைய போகுது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெளியில நீங்க கொடுத்திருந்த பணம் உங்க கைக்கு திரும்பி வரப்போகுது. குறிப்பா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுதுங்க. உடன்பிறப்புகள் வழியில சகோதரன் சகோதரிகள் வகையில உங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையுது. உங்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்க உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்த நினைச்சிருப்பாங்க. அந்த நெருக்கடிகள்ல இருந்து இப்போ வந்து வெளியே வந்துருவீங்க. மனசுல வந்து ஊக்கம் பிறக்கும். கடினமா முயற்சி செய்து உங்கள் தேவைகள் எல்லாமே இப்போ நிறைவேற்றிக்க போறீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது. குடும்பத்துல இருந்த மருத்துவ செலவுகள் இப்போ மறையுதுங்க.
யார் மனதையும் புண்படுத்தாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அணுகுமுறையினால நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைய போகுது. குடும்பத்தில் இருந்த பாக பிரிவினை அப்படிங்கிறது சுமூகமாக நடக்க போகுது. அசையாத சொத்துக்களால் இருந்த வருமானம் வர தொடங்குங்க. பல விஷயங்களை சாமர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. மறைமுகமாக எதிர்ப்புகள் நீங்குது. வழக்கு விவகாரங்களை திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். குறைந்த உழைப்பில் அதிகமான லாபத்தை அடைய போறீங்க. அதே சமயம் ஒரு புறம் வந்து உங்களை பற்றி புரளி பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை கண்டுபிடிச்சு அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி வந்து ஆண்களோ பெண்களோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டை வந்து அலங்கரிப்பீங்க. முன்பின் அறிமுகம் இல்லாதவங்களுக்கு கூட உதவி செய்து பெருமையை அடைய போறீங்க. இதுவே உத்தியோக பணியில் இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உங்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சலும் வேலைப்பளுவும் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் இதன் காரணமாக உங்கள் மேல் அதிகாரிங்க உங்களை வந்து பாராட்டுவாங்க. ரொம்ப சிறப்பாக வேலை செய்து நீங்கள் நல்ல பேர் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பாக வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய ஆற்றல் அதிகமாகும். அலுவலக ரீதியாக சில பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதன் காரணமாக உங்களுக்கு பணவரவு உண்டாகும். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த ஒரு வேலையையும் ஒப்படைக்க கூடாது. அடுத்து வியாபார பணிகள் இருக்கக்கூடிய சிம்மராசியை சேர்ந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அனுகூலமான பலன் உண்டுங்க. இருந்தாலும் எப்பவுமே பண விஷயத்துல சிம்மராசி ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி தொழில் ரீதியா புதிய திருப்பங்கள் ஏற்படும். புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது அதீத கவனத்தோடு செயல்பட வேண்டும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்க ரொம்ப உஷாரா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிக்கு தகுந்த மாதிரி வேலையை நிர்ணயம் பண்ணணுங்க. இதன் காரணமாக வருமானத்தை அதிகமாக பெற முடியும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சியின் காரணமாக புது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை அடைய போறீங்க. கட்சி மேலிடத்துல பாராட்டுகளை பெறுவீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு வந்து புதிய பதவிகள் தேடி வரும். எதிரிகள் கூட உங்ககிட்ட அடங்கி போவாங்க. கலைத்துறையில் நீங்கள் தேடிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களை வந்து சேருங்க. ரசிகர்களுடைய ஆதரவு அதிகமாயிட்டே இருக்கும். சொல்ல போனாக்கா உற்சாகத்துடனும் தொழில கவனத்துடனும் செயல்படுவதனால எல்லா விதங்களிலும் வெற்றிங்க உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் பெருமை உண்டாகுது. அதே சமயம் கணவர்கிட்ட இருந்த வாக்குவாதங்களும் மறையுதுங்க. ரொம்பவே பொறுப்போடவும் நிதானத்தோடும் செயல்படக்கூடிய உங்களுக்கு பொருளாதார நிலையில எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. உயர்வு தாங்க அடைய போறீங்க. ஆடை அணிகலன்கள் எல்லாம் வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் அதிகமாகும். இதனால முதல் மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. விளையாட்டுலையுமே வெற்றி அடைய போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்கான குரு வக்ர நிவர்த்தினால ஏற்படக்கூடிய பொது பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதல்ல இருக்கக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையும் எச்சரிக்கையாக அணுகக்கூடிய உங்களுக்கு, உங்களை பொறுத்த வரைக்கும் கேதுவை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு விடாமுயற்சி அப்படிங்கிறது விஸ்வரூப வெற்றியை தரும். உங்களுக்கு இந்த குரு பகவான் என்ன பண்றார் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் எச்சரிக்கையாக செயல்பட வைக்கிறார். விழிப்புணர்வோடு செயல்பட்டு உங்களுடைய வேலையை வெற்றி அடைய போறீங்க. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையுது. குருவை பொறுத்த வரைக்கும் நன்மைகளை அதிகமாக கொடுக்க போறார். குறிப்பா நெருக்கடிகளை விலக்கி வைக்கிறார். இது மட்டும் இல்லாம எதிர்பாராத வரவுகள் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை சிறக்கும். நல்ல யோகம் உண்டு. வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. வேலைக்கான உங்க விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகுதுங்க. வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தடையாக இருந்த போட்டியாளர்கள் எல்லாம் விலகி ஓடுவாங்க. குரு பகவானுடைய சாதகமான நிலையில சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்களை விலக்கி வைக்கிறார். தொழில் ரீதியா, அதாவது குறிப்பா கூட்டு தொழில் இருந்த பிரச்சனைகள் மறைய போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஒற்றுமை பலப்பட போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடுமாற்றங்கள் அறிவுத்திறன் காரணமா ரொம்ப தெளிவான சிந்தனையோடு தீர்க்கமான முடிவெடுப்பீங்க. உங்களுக்கு எதிரியா இருந்த நண்பர்கள் எல்லாம் இப்ப விலகி ஓடுவாங்க. இவரை தொடர்ந்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான காலகட்டத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்போ உடனடியா நிறைவேறும். உங்களுடைய வருமானத்துல இருந்த தடைகள் விலகுது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. நிம்மதியான நிலை உருவாகுது. கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்குல உயர்வை அடைய போறீங்க. உடல் பாதிப்புகள் விலகுது. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் குருவுடைய சாதகமான நாட்கள்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தொழில்ல வேலையில் இருந்த பிரச்சனைகள் மறையுது. வருமானம் அதிகமாகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அடுத்ததா உங்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய இந்த வக்ர நிவர்த்தினால பொது பலன்கள்னு பார்த்தோம்னா குருவனால பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகுதுங்க. வரவு அதிகமாகும். கடன் அடைச்சிருவீங்க. வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்குது. மேலும் செவ்வாய் பகவானும் உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை உண்டாக்குறார். தொழிலில் முன்னேற்றம் அடைய போறீங்க. வேலையில உயர்வை உண்டாக்குறாங்க. நினைச்சதை முடிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகுது. சொத்து சேருது. அடுத்ததா தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில் மீதான அக்கறை அதிகமாகுது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்போ நிறைவேறுங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள், சரியான நேரத்துல விநியோகிக்க முடியாத நிலையிலிருந்து வந்த நீங்க இப்ப மாற்றத்தை அடைவீங்க.
உற்பத்தியில உயர்வு உண்டு. ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். ஸோ தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சியை அடைய போறீங்க, லாபத்தை பார்க்க போறீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய வேலை செய்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் இருந்த நெருக்கடிகள் மாறி உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். இல்லை வேலையே இல்லாமல் புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னாலும் சரிங்க, இப்போ முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் ஒரு நல்ல வேலை அமையும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பொறுப்புகளில் மாற்றம் உண்டாகும். அதிகாரிகளால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. இருந்தாலும் எல்லா விதங்களையும் கவனமும் நிதானமும் உங்களுக்கு இன்னும் பெரிய உயர்வை ஏற்படுத்தும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய இந்த வக்ர நிவர்த்தினால ஆட்சி செய்ய போறீங்க. செல்வாக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. குடும்பத்துல உண்டான நெருக்கடிகள் விலகுது. உடல்நிலை சீராகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் குருவனுடைய பார்வையினால பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் ரொம்ப எதிர்பார்ப்பை விட உயர்வாகவே உங்களுக்கு மதிப்பெண்கள் கிடைக்குங்க. மேற்படிப்பு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் குருவனுடைய பார்வையினால நோய்கள் காணாமல் போகும். பரம்பரை நோய், தொற்று நோய் அது எல்லாமே அது சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் விலகி போகும். மருத்துவ சிகிச்சையினால கடும் நோயாக கூட இருந்தாலும் சரிங்க, அது வந்து எளிமையாக குணமாக போகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவனுடைய பார்வையினால குடும்ப நிலையில உயர்வு இருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகமாக இருக்கும். பணவரவு அதிகமாக கிடைக்கும். சொத்து சேரும். பிள்ளைகளால் மேற்கல்வி கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகும். உங்களை பிரிந்து போனவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து ஒன்று சேருவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அவருடன் சேர்ந்து தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக தரக்கூடிய அனுமாருடைய வழிபாடும் உங்களுக்கு சங்கடங்களை நீக்கி சந்தோஷத்தை அதிகமாக கொடுப்பாங்க. நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து பூர நட்சத்திரம். குருவுடைய இந்த வக்ர நிவர்த்தினால குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு ஒரு குறையும் இருக்காது. சுக்கிரனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் சூரியனை ராசி நாதனாகவும் கொண்ட உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய காலகட்டமா இது இருக்கு. நினைச்சதெல்லாம் நடக்கும். நெருக்கடிகள் மறைந்து பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுது. தொழில் வியாபாரத்துல கூடுதல் வருமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தாய் வழி உறவுகளால நன்மைகள் அதிகமா கிடைக்கும். பிள்ளைகளுடைய படிப்புக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். எதிர்ப்புகள் நீங்கி எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. வேலை தேடுறவங்களுக்கு உங்களுடைய விருப்பம் போலவே நல்ல வேலை கிடைக்கும். குருவுடைய இந்த சஞ்சார நிலையில சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடங்கள் மறையுது. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் சீராகுது. கூட்டு தொழிலையும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையுது. உங்களுக்கு இருந்த அலைச்சல், பொருளிழப்பு, அவமானம் எல்லாமே மறைந்து உயர்வான நிலையை அடைய போறீங்க. இவரை தொடர்ந்து ராகுவுடைய சஞ்சாரம் குருவுடைய ஆதரவு காலத்துல வரவுல செலவுல இருந்த சங்கடம் மறையுது. நீங்க எதிர்பார்த்த வருமானம் உங்க கையில இருக்கும். உங்களுடைய உழைப்பில் இருந்த தடை தாமதங்கள் விலகுது. பேச்சால பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சிருவீங்க. செல்வாக்குல உயர்வுண்டு. உடல்நிலை சீராகுது. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் குருவுடைய ஆதரவான காலத்துல சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கவசம் போல பாதுகாத்து நிற்கிறாருங்க. சங்கடங்கள் இருந்த உங்களுக்கு கரையேற்றி விடுறாரு. செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறார். முயற்சிகளை வெற்றியை கொடுக்கிறார். வழக்குகளில் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொண்டு வராருங்க.
தொழில் வியாபாரத்தினால வளர்ச்சியை கொடுக்குறார். தொட்டது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்க. இவர்களை தொடர்ந்து பொதுவாக பார்த்தோம்னா குருவுடைய இந்த வக்ர நிவர்த்தி காலம் அப்படிங்கிறது சங்கடங்கள் விலகி பண தேவைகளை பூர்த்தியாக்கி கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உறவுகளால் கூட உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்க வைக்கிறாருங்க. ஆரோக்கியம் மேம்படுது. செவ்வாய் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குறார். தொழில் வேலையில மதிப்பு மரியாதை உயர்வை அடைய போறீங்க. அடுத்து தொழில் ரீதியாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில் இருந்த தடைகள் விலகுது. தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்கி லாபம் அடைவீங்க. கடந்த கால அனுபவத்தை பயன்படுத்தி உற்பத்தியும் விற்பனையும் அதிகப்படுத்திடுவீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையில ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கும் வேலை செய்தாலும் சரிங்க, கூலி வேலை செய்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் இருந்த சங்கடங்கள் நெருக்கடிகள் விலகுது. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஒரு சிலரெல்லாம் இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை தேடலாமா, இல்லை வேற ஊருக்கு போகலாமா, வேற இடம் மாறலாமா அப்படியெல்லாம் யோசிச்சிருப்பீங்க. அது இப்போ பண்ணலாங்க. ஒன்றும் பெருசாக உங்களுக்கு தடைகள் வராது. அது உங்களுக்கு உயர்வை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுற சட்ட சிக்கல்கள் எல்லாத்துக்குமே முடிவு கிடைக்கும். மீண்டும் உங்களுடைய செல்வாக்கு உயர்வை அடைய போகுதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீண் பழி சுமத்தி உங்களை பற்றி பொல்லாக்கு பேசினவங்க எல்லாமே அவர்களாகவே உங்களுக்கு வந்து காலில் விழக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் குருவுடைய இந்த பார்வையினால நெருக்கடிகள் விலகுது. பிரிந்து போன கணவன் மனைவி உறவு கூட இப்போ ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறீங்க. உங்களுடைய வருமானம் அதிகமாகும். உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உயர்வான நிலைங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் குருவினால படிப்புல ஆர்வம் கூடும். பொது தேர்வு போட்டித் தேர்வுகளை நீங்கள் எதிர்பார்த்தபடி முடிவு கிடைக்கும். அதிக மதிப்பெண்களை நீங்கள் பெற்றதன் காரணமாக விரும்பக்கூடிய கல்லூரிகளை விருப்பப்பட்ட பாடப்பிரிவுகளை சேர்ந்து படிப்பீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் குருவனுடைய பார்வையினால நோய்கள் மறையுது. பரம்பரை நோய், தொற்று நோய், விபத்து, சிறுநீரக கோளாறு இந்த மாதிரியான சிகிச்சை கூட மருத்துவத்திற்கு கட்டுப்படும். ஆரோக்கியம் சீராக இருக்குது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையினால மகிழ்ச்சி நிலவும். பொருளாதாரத்தில் உயர்வு இருக்குது. பொன் பொருள் சேரும். வண்டி வாகனம் வாங்குவீங்க. சொத்து சேருது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகுது. தகுதியான இடத்துல பிள்ளைகளை வந்து படிக்க வைப்பீங்க. மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியாக மாறுது. நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஸ்ரீரங்க பெருமானை வழிபாடு செய்ய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் நினைச்சதெல்லாம் நடக்குங்க. சூரியன் நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும், அதாவது 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் ராசிநாதனாகவும், 2ஆம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் பிறந்தவங்களுக்கு புதன் பகவான் ராசிநாதனாகவும் வருவாருங்க. ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு முயற்சிக்கேற்ற உழைப்புக்கேற்ற லாபம் வெற்றி அதிகாரம், அந்தஸ்துன்னு எல்லா வகையிலும் உயர்வு. சொல்லப்போனால் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், வெற்றி, பதவி எல்லா விதங்களையும் உயர்வு. ரொம்ப பாக்கியசாலியாக நீங்கள் வலம் வர போறீங்க. குடும்பத்தில் நிம்மதி இருக்க போகுது. எதிர்பார்த்த வரவு உண்டாகுது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறுது. உடல் பாதிப்புகள் விலகுது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குது. தடைப்பட்ட செயல்பாடுகள் இப்போ வெற்றியை ஏற்படுத்த போகுது. விருப்பங்கள் நிறைவேறுது. செல்வாக்கு உயருது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மறையுது. சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுதுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். இவர்களை தொடர்ந்து குருவனுடைய ஆதரவு காலத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, பொருளாதாரத்தில் இருந்த தடை, தம்பதிக்கிடையே அந்த சண்டை சச்சரவு, உடல் பாதிப்பு எல்லாமே விலகுது. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுதுங்க. அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது. வழக்கு விவகாரத்துல கூட உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கு. இவரே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ராகு கேது சஞ்சாரம், குருவுடைய ஆதரவு காலத்துல குடும்பத்துல இருந்த குழப்பம், நிம்மதியற்ற நிலை எல்லாத்துலேயுமே மாற்றம், வரவுல இருந்த தடை விலகி செல்வாக்கு அந்தஸ்து ஒரு குறையும் இருக்காதுங்க. உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த இழுபறி நிலை மாறி தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறப்போகுது. இவரை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம், குருவுடைய ஆதரவு காலத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யக்கூடியவர். அதே மாதிரி தாங்க சூரிய பகவானும் முயற்சிகளை வெற்றியாக மாற்றி கொடுக்குறார். வேலைகளை பதவி உயர்வு, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கொடுக்குறார். அரசு வழிகளில் ஆதாயத்தை கொடுக்குறார். தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுக்குறார். வருமானத்தை உயர்த்தி வைக்கிறாருங்க. இவர்களை தொடர்ந்து பொதுவாக பார்த்தோம்னா இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டு. பணம் அப்படிங்கிறது பல வழிகளை வந்து சேரும். தொழில் வழியாக வருமானம் அதிகமாக கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் வந்து சேரும். அடுத்து தொழில் ரீதியாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில் இருந்த தடைகள் விலகுது. லாபம் அதிகமாக கிடைக்குது. சிலர் புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுது. நீங்கள் எதிர்பார்க்காமலேயே உங்களுக்கு தேவைகள் எல்லாமே தேடி வரும். மேலும் வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீங்க. வெற்றியும் அடைவீங்க. விற்பனை அதிகரிக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களும் பெண்களும் உங்களுடைய பணியிடங்களில் இருந்த நெருக்கடிகள் மறைந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குது. இதுவே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்குது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் மறைந்து எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய போறீங்க. உடல் பாதிப்புகளும் விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கமான சூழ்நிலையும் இருக்குது. வீட்டில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. ஆடை ஆபரண சேர்க்கையும் இருக்குதுங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணங்கள் நிறைவேறுது. நீங்கள் விருப்பப்பட்ட கல்லூரியில் இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலகுது. சுவாச பிரச்சனை, பிபி, சுகர், நரம்பு இந்த மாதிரியான பாதிப்புகள் இருந்து முழுசாக வெளியே வந்துடுவீங்க. உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் தீருது. பணவரவு அதிகமாகுது. சிலர் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. பணவரவால் சொத்து வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. வீட்டில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் காலையில் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய குறைகள் நீங்கி நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, குருவுடைய இந்த வக்ர நிவர்த்தி காலம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான வாழ்க்கையை நிலையாக நிறுத்தி கொடுத்துருக்குங்க. கரெக்டாக வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம்தான். வாழ்த்துக்கள்.